வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத்த நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேரிலும் யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா, வந்ததிலேயே குட்டி பொண்ணு பூமாலையெல்லாம் கட்டி அழகா பட்டு சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்கிறா. யாருக்கு விருப்பம் இப்படி சட்டையை போட்டு வேற? அம்மாவுக்கு விருப்பமோ உங்களுக்கு விருப்பமோ? ஆபிரா. சரி, உங்களோட பேர் என்ன பேர் பிள்ளைக்கு?
அபிரா.
அபிரா. அபிராண்ட அப்பாக்கும் அம்மாக்கும் என்ன பேர்?
அரவன்மயம்.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? அப்பா வேலை போறவரோ? எங்க போறவர்? எங்கேயோ போயிடுவார் விடிய, அப்படித்தானே? சரி, அம்மா வீட்டை நிக்கிறவாவோ? சரி, அபிரா விட்டு யார் இருக்கணும் வேற? அண்ணா, தங்கச்சி, தம்பி யார் இருக்கு?
அண்ணா அம்மா.
அண்ணாக்கு என்ன பேர்?
தீபக்ஷர.
தீ
தீபக்ஷர.
தீபக்ஷன். சரி, அண்ணா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
நாலாம்.
நாலாம் ஆண்டு. நீங்க எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம்.
ரெண்டாம் ஆண்டோ. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கிண்டு பிரைமரி.
கிண்டு பிரைமரி. சரி, பிள்ளைக்கு என்னத்துக்கு இந்த பதக்கம் கிடைச்சது?
திருக்குறள்.
திருக்குறள். எத்தனை சொல்லுவீங்க திருக்குறள்? ஐம்பது. எத்தனையாம் ஆண்டுல பாடமாக்கி சொன்னீங்க ஐம்பதும்?
முதலாம்.
முதலாம் ஆண்டுல ஐம்பது திருக்குறள் பாடமாக்கி நாலாவது உங்களுக்கு வந்து முதலாவது பிரைஸே கிடைச்சது. ஆ சரி, எத்தனை நாள் சென்றது பிள்ளைக்கு பாடமாக்க? யார் சொல்லித்தாரது?
அம்மா.
அம்மா தான் சொல்லித்தர. சரி, அம்மா வேற என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா பிள்ளைக்கு?
கொன்றை.
கொன்றை வேந்தன். சரி, எனக்கு திருக்குறள்ல பத் முதலாவது அதிகாரம் சொல்றீங்களா? பத்து திருக்குறள். ஆ சொல்லுங்க பாப்போம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்கே உலகு. கற்றதனால் ஆய பயனெங்கொல் வாலறிவன் நட்டார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் மிளர்மிசை நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை மானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்நீரொழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வர். தனக்கு உவமை இல்லாதார் தாழ்சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ்சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோயில் பொய்யில் குணமிலவோ என் குணத்தால் தாளை வணங்காத்தலே. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராத.
நன்றி
நன்றி.
நன்றி. சரி, ஓகே. ஸ்கூல்ல ஐம்பது குறளும் சொல்லியாச்சு. சொன்னீங்களா ஐம்பது குறளும்? உங்களுக்கு கலக்கலையா ஐம்பது குறளும் சொல்லிக்கல? ஆ சரி, ஓகே. இப்போ அடுத்து எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? அபிரா. யார் பிள்ளைக்கு அபிரான்னு பேர் வச்சது?
அம்
அம்மாவோ? அப்ப அப்பா என்ன வாங்கி தரவர் பிள்ளைக்கு? அப்பா ஒன்றும் வாங்கி தர இல்லையா பிள்ளைக்கு? என்ன வாங்கி தரவர்? ஆ அபிராக்கு அப்பா என்ன வாங்கி தரவர்? என்ன ஒன்றும் வாங்கி தரையில போல அப்பா. என்ன அபிரா? என்ன அப்பா உழைச்சி கொண்டு வந்து காசு கொடுத்தா தான் அம்மா வாங்கலாம், அப்படித்தானே? மறந்தாச்சு, அப்படித்தானே? சரி, இப்போ எனக்கு அடுத்து என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
Yoni Yoni yes papa eating sugar no papa telling lies opening your mouth ha ha ha.
Okay, telling lie no papa, open your mouth.
Pa aha.
ஹா ஹா ஹா. யார் சொல்லி தந்தது? அபிரா குட்டிக்கு யார் சொல்லி தந்தது?
அப்பா அப்பா
அம்மா. எல்லாமே அம்மா தான் சொல்லி தரவா? அப்படியோ?
அப்பா.
ஆ டடா, அப்பா சொல்லி தந்தவரோ? அப்பா வேறு என்ன எல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்? யோசிச்சு எப்படியாவது நான் ஒன்றுக்காவது அப்பான்னு சொல்லணும்னு சொல்றீங்களே என்ன?
அரண்மனை
ஆ
கொன்றே.
கொன்றை வேந்தன் அப்பா சொல்லி தந்தவரோ? சொல்றீங்களே என்ன கொன்றை வேந்தனை? சொல்லுங்க பாப்போம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயந்தொழுவ சாலவும் நன்று இல்லறமல்ல துணல் அறமண் ஈயார் சேட்டை தீயார் கொள்வர். உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு. ஊருடன் பகற்கு வேருடன் கொடும். அண்ணும் அழுத்தும் கண்ணெனத் தகும்.
மக்கள் மூவாமருந்து ஐயம் புகினும் செய்வன செய். ஒருவனை பற்றி ஓரகத்தினிரு ஓதலி நன்று வேதியர்க்கு ஒழுக்கம். அவ்வியம் பேசுதல் அகத்திற்கு அழிவு. அகமும் காசும் சிக்கன தேட. கற்பு எனப்படுவது சொல்திறம் பாவை காவல்தான் பாவையர்க்கு அழகு. கிட்டாதாய் வெட்டென மர கீழுராய் தாள உரை. குற்றம் பாக்கின் சுற்றம் இல்லை கூரம்பு ஆய் வீரியம் பேச கெடுவது செய் விடுவது கருமம். கேட்டின் உறுதி கூட்டும் உடைமை கைப்பொருள் தன்னை மெய்ப்பொருள் கல்வி. கொற்றவன் அறிதல் உற்றடத்துதவி கோசவி குரலை காற்றுடன் நெருப்பு கௌவை சொல்லி எவ்வருக்கும் பகை.
ஓகே, அப்போ அப்பா சொல்லி தந்துட்டார் பிள்ளைக்கு. அப்பாடா சொல்லி முடிச்சிட்டேன், அப்படித்தானே? அப்புறம் அந்த வகுப்பு டீச்சருக்கு என்ன பேர்?
கர்ணஹலான்
அடிக்கிறவாமா மிஸ்? ஆ, ஏன் அடிக்கிறவா பிள்ளைக்கு? பிள்ளை தானே குழப்படி லச்சா பிள்ளையே, உங்களுக்கு அடிக்கிறே இல்லையோ? சரி ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? தமிழ் பாட்டு உண்டு. என்ன பாட்டு பாட போறீங்க? சரி பாடு.
சின்ன சின்ன பம்பரம் சிறிய வெள்ளை பம்பரம் அண்ணா தந்த பம்பரம் அருமையான பம்பரம்.
சரி, அண்ணா என்ன தாரவர் பிள்ளைக்கு? ஒன்றும் தார இல்லையா அண்ணா? என்ன தந்தவர் அண்ணா? நிறைய தந்திருக்கிறார் அப்படித்தானே? சரி, அப்படி வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வேற விருப்பம்? என்னவா வேற விருப்பம்? டாக்டரோ இன்ஜினியரோ டீச்சரோ நர்ஸோ ஏதா என்னவா வேற விருப்பம்? ம், விருப்பம் இல்லையே. வேலைக்கு போக பிடிக்காதவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிரா என்ன வேலைக்கு போக விருப்பம் பிள்ளைக்கு? என்ன வேலைக்கு போக விருப்பம்? இன்னும் யோசிக்கல அப்படித்தானே? அப்படியே மழலைகள் நேர நிகழ்ச்சி கூட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபிரா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
லக்ஷனா.
லக்ஷனா. வீட்டை யாருக்கு ஸ்டைல் தெரியும்?
எனக்கு
அப்ப இப்படிலாம் தலை கட்டணும்னு யார் சொல்லி விடுறது அம்மாக்கு? அம்மா கட்டுறா.
அம்மா அம்மா தான் கட்டு.
அப்ப அம்மாக்கு தானே ஸ்டைல் தெரியும். நல்ல ஸ்டைலான உடுப்பு போட்டிருக்கிறீங்க.
ம்
யார் வாங்கி தந்தது?
அம்மா.
அம்மா. அப்ப அம்மாவுக்கு தான் கூட ஸ்டைல் தெரியும். அப்படியே அம்மாவிலிருந்து உங்களுக்கு வந்தது.
ம்
சரி, அம்மாக்கு என்ன பேர்?
Udayani Mary.
உதயநிமேரி. சரி, ஓகே. நீங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனை மணி படிக்கிறீங்க?
Convent convent four B.
B. டீச்சருக்கு என்ன பேர்?
Sridhar miss.
சரி, நீங்கள் ஸ்டைல் கூடவா அக்கா ஸ்டைல் கூடவா? நீங்க தான்.
நான் தான்
நான் தான். அப்ப அம்மா ஒரு பத்து உடுப்பு எடுத்தா தானே ஒரு உடுப்பு போடுவீங்களா? எங்க போறேன்டா, அப்படித்தானே? வெளியில ஒரு ஃபங்க்ஷன் போக போறீங்கன்னா என்ன நடக்கிறது? நீங்க செலக்ட் பண்ணுவீங்களா அம்மா செலக்ட் பண்ணுவாங்க?
நான் தான் ஸ்டேக் பண்ணேன்.
அட்டா அட்டா அட்டா. அப்ப அக்கா கார் செலக்ட் பண்ணி கொடுக்கறது?
அக்காவு.
அக்கா அக்காவே தான். சரி, வீட்டை யார் குள்ளப்படி கூட? ஆ, அக்கா.
அக்கா.
என்னத்துக்கு அக்கா குள்ளப்படி விடுறவா?
எந்த எந்த திங்ஸ் அவ எடுப்பா.
என்ன திங்ஸ் அப்படி ஆசையா எடுக்கிறவா அக்கா?
ஸ்லைம் எடுப்பா,
வேற என்ன எடுக்கிறவா?
டோல் எடுப்பா.
ஓகே, நான் அக்காட்ட இல்லையோ?
இருக்கு.
இருந்தாலும் உங்கடையிலே ஒரு லவ் அவாக்கு, அப்படித்தானே? அதுல ஒரு அக்கா எடுத்து பார்ப்போம், தங்கச்சி தானே அப்படின்னு யோசிக்கிறது. சரி, பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? வளர்ந்த பெரிய ஆளா வந்தா அப்புறம் டாக்டரா வந்து அக்காவுக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்க?
டாக்டர். எனக்கு டாக்டராக வந்து எல்லாருக்கும் இலவசமாக வைத்தியம் பார்க்கணும்.
ஓகே, எல்லாருக்கும் இலவசமா வைத்தியம் பார்க்க போறீங்க. சரி, அம்மாக்கும் அக்காக்கும் என்ன வாங்கி கொடுக்க போறீங்கள்? நீங்களும் அக்கா தானே வீட்டை?
ஓ,
ஓகே, என்ன வாங்கி கொடுக்க போறீங்க?
அக்காக்கு உழைச்சி அதில் வர சம்பளத்தை அக்காட்டையும் அம்மாட்டையும் கொடுப்பேன்.
அப்ப உங்களுக்கு
எனக்கு வேணாம்.
உங்களுக்கு வேண்டாம். இப்போ ஸ்டைல் ஸ்டைலா உடுப்பு போடுறதுக்கு நாங்க ஏற்ற விட்ட போடுறதப்பா?
அம்மா கிட்ட வந்துடுவா.
அடாடா, அங்க கொடுத்துட்டு மெல்லமா வாங்குறது அப்படியே.
ம்
சரி, இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
சரி, நான் ஏன் தெரியுமா அக்காவுக்கு என்ன வாங்கி கொடுக்க போறேன்னு கேட்டேனா?
ம்
உங்களுடைய தான் அக்கா எல்லாமே எடுக்கிறா, அதால தான் கேட்டேன். நீங்க அக்காண்டி ஒண்ணும் எடுக்கிறீங்களோ?
சில நேரம் எடுப்பேன்.
அப்ப நீங்க எடுத்துக்கொண்டு எப்படி அவாக்கு அடிப்பீங்க?
நான் அவ எடுத்தா அவ பெருசான்னு பேச மாட்டான்.
பாத்தீங்களா, அதுதான் அக்கா. நீங்க மட்டும் உடனே அம்மாட்ட சொல்லி அடி வாங்கி கொடுக்குறீங்களா? ஆனா நீங்க எடுத்தா அக்கா பேசாம தானே இருக்கிறா.
என் தங்கச்சி என்னடா பார்த்து கொண்டு பேசாம இருக்கிறாவ, என் தங்கச்சி தானே எடுக்கட்டும் உண்டு. நீங்களும் அப்படிதான் இருக்கணும்.
ம்.
என் அக்கா தானே அப்படின்னு சொல்லி அவ விளையாடிட்டு திருப்பி தருவா தானே. ஒரு வீட்டானே இருக்கிறீங்க எல்லாரும்.
ஓ.
அப்ப அக்கா விளையாடி முடிய திருப்பி உங்கள்கிட்ட தர போறா. சரி, இப்ப பாட்டு பாருங்க.
தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. தோசையம்மா தோசை, இது அம்மா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை, நம்ம அம்மா சுட்ட தோசை. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, எங்களுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று. தின்ன தின்ன ஆசை, ஆனா திருப்பி கேட்டா பூசை. தின்ன தின்ன ஆசை, ஆனா திருப்பி கேட்டா பூசை. தோசையம்மா தோசை, தோசையம்மா தோசை. நன்றி.
ஓகே, உங்களுடைய அம்மா திருப்பி தோசை தாங்கன்னு கேட்டா அடிப்பாவோ?
பாட்டுக்கு சொன்னேன்.
அது பாட்டுக்கு, சும்மா பாட்டுக்கு பாடுறது அப்படித்தானே? சரி, அம்மா பிள்ளைக்கு என்ன சமைக்க தெரியும்?
தோசை.
தோசையோ? செய்முறையெல்லாம் சொல்லணும் எனக்கு, தோசை எப்படி சுடுறதுன்ட்டு. சரியா? சரி சொல்லுங்க பாபா.
அம்மா தான் எனக்கு செஞ்சவ, நான் தான் சுடுறேன்.
அம்மம்மா செய்து தருவா, நீங்க சுடுவீங்க. நல்லா அழகா வட்டமா வருமா உங்களுக்கு தோசை?
ஓ.
ஆ சரி, இப்ப இன்றைய போயிட்டு அம்மம்மாட்ட கேட்கணுமா?
ம். ஓ.
என்ன கேட்கணும்? எப்படி தோசை செய்யறது முதல்ல, எப்படி மாலாம் குழைச்சி வைக்கிறது, என்னென்ன போடுற நீங்கள் அம்மம்மாண்டு கேட்டு வைக்கணும்.
ம்.
சரி, வேற என்ன செய்து கொடுப்பீங்க? அப்போ வீட்டு சமையல் அம்மம்மாவோ?
வேற ஓ.
ஏன் அம்மாவுக்கு சமைக்க தெரியாதோ?
இல்லை, அம்மாவும் சமைப்பா.
சரி, அம்மம்மாக்கு என்ன பேர்?
அம்மா கேண்டனிட்டா.
ஓகே, அம்மாவும் சமைப்பா, அம்மம்மான சாப்பாடு தான் டேஸ்ட் அப்படித்தானே?
இல்லை, ரெண்டு பேர்ட்டையும் டேஸ்ட்.
என்ன டேஸ்டா செய்வினம்? அம்மம்மா என்ன டேஸ்டா செய்வா, அம்மா என்ன டேஸ்டா செய்வா?
அம்மா இட்லி நல்லா செய்வா. ம்.
இட்லி நல்லா செய்வா அம்மா.
ம். அம்மா அப் ஓ.
மற்ற எல்லாம் ச அப்பம். ஓ சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு இட்லி.
இட்லி பிடிக்கும். அதுதான் நம்மம்மா வந்து செய்யறது பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
ம்.
இட்லி என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சாம்பாரோட.
சாம்பாரோட சாப்பிடுவீங்க. சரி, அக்கா என்ன வேலை செய்து கொடுக்குறவா வீட்டை?
அக்கா அக்கா சில முட்டை வைப்பா, அவைக்கெண்டே முட்டை வைப்பா.
தனக்கு மட்டும்தான் முட்டை பொரிப்பா. சரி, அக்காட்ட பிறகு எப்பவுமே உங்களுக்கு மட்டும் முட்டை பொரிக்கிற நீங்கள் என்ன? உங்களுக்கு தர உங்களுக்கு தரவே மாட்டாளோ?
இல்லை, தருவா.
தருவா, கேட்டா தருவா, ஆனா தனக்கு மட்டும்தான்.
ம்.
சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க?
கதை.
என்ன கதை சொல்ல போறீங்க?
காக்கா தாகம் தாகம் தீர குடித்த.
சரி,
ஒரு ஊரில் ஒரு காக்கா பறந்து வந்ததா. அதுக்கு மிகவும் தண்ணீர் ஏற்பட்டதா, தாகம் ஏற்பட்டதா. அது அங்கும் இங்கும் சுற்றி பார்த்ததா.
அது ஒரு சிறிய குடிசையில் ஒரு பானை இருந்ததை கண்டதாம். அதில் அருகில் போய் அதுக்குள் தண்ணீர் இருக்குமா என்று பார்த்ததாம். ஆனால் அதுக்கு மீது கொஞ்சமாக தான் இருந்தது. ஒரு அறை ஒரு கரையில் போயிருந்து யோசித்தலாம் என்ன பண்ணலாம் என்று. அது சிறிய கற்களை பார்த்து யோசி சிறிய கற்களை பார்த்து அது கிட்டே போய் ஒன்றொன்றா எடுத்து அந்த பானைக்குள் போற்றதாம். அது அந்த காக்கா போட போட தண்ணீர் மேல மேக மேல வந்ததாம். அது ஒவ்வொன்றா போட்டுக்கொண்டே இருந்ததாம். அது தண்ணீர் மேல வந்ததாம். காக்காய் காக்கை காக்கா வந்து கற்றி கத்தி மற்ற பறவைகள் எல்லாரையும் கூப்பிட்டதாம். அது ஒன்னாக தண்ணீர் குடித்து பறந்து சென்றதாம். நன்றி.
நன்றி. யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா. அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா உங்களுக்கு?
அம்மா கதை சொல்லி தந்திருக்கிறா, பாட்டு சொல்லி தந்திருக்கிறா.
ஓ ஓ அம்மம்மா என்ன சொல்லி தருவா?
அம்மா அம்மா சொல்லித்தாரு, சில நேரம் சொல்லி தருவா.
சில நேரம் சொல்லி தருவா. அவாக்கும் கூட சமைக்கிறதுக்கே நேரம் காணாது, பிறகு எங்க சொல்லி தரது என்ன? சரி, வேற என்ன சாப்பிட்டு வந்த நீங்க?
வேற தோசை,
தோசையோ ரொட்டியோ?
சோசை ரொட்டி.
சொரி சொரி ரொட்டி. ஒரே தோசை நினைவில் இருக்கிறது போல. அப்படியே விருப்பம் இட்லி, அது என்ன தோசை நினைவில?
இல்லை,
தோசை தான் என்ன சுட தெரியும் அப்படி என்ன? சரி, யார் ரொட்டி சுட்டு தந்தது?
ரொட்டி சொட்டே இல்லை, வாங்கினோம் நாங்கள்.
ஏன்?
அது நாங்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூசை போச்சு வரைக்கும் நேரம் போச்சு. அப்போ நாங்கள் வாங்கினோம்.
சரி, எங்க சேர்ச்ச போற நீங்கள்?
சேர்ச்சில் அந்தனியா கோயில்.
அதுதான் சர்ச் தானே.
ஓ சரி, அந்த
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். லக்ஷனா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறோம். லக்ஷனா இப்ப என்னட்ட என்ன கேட்க போறா அப்படின்னு சொன்னா, விடு கதை கேட்க போறா. கேளுங்க பாப்பம்.
அள்ள முடியாது ஆனால் கிள்ள முடியும், கிள்ள முடியாது ஆனால் அள்ள முடியாது.
என்னடியப்பா திருப்பி கேளுங்க.
சரி சரி, அள்ள முடியாது ஆனால் கிள்ள முடியாது.
அள்ள முடியாத ஆனா கிள்ள முடியும்.
சரி சரி, அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது.
என்ன அது? தண்ணிய.
ம் அடி அடித்தால் வலிக்கும், கடித்தால் இனிக்கும்.
உம் சரியா. அடித்தால் வலிக்கும், கடித்தால் இனிக்கும். கரும்பு.
தான் பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள்.
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்து. என்ன தெரியும்? சத்தியமா தெரியா?
வெண்டிக்காய்.
ஓ என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். லக்ஷனா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியவரிட வழியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடி அக்கா வந்திருக்கிறா. அக்கா என்ன பேர்?
டிஷேனியா.
டிஷேனியா. டிஷேனியா எங்கெல்லாம் ஒளிச்சு திரியிற நீங்கள்? ஆ, எங்க
ஸ்டூலுக்கு கீழே. ஸ்டூலுக்கு கீழே.
இந்த உயரத்துல எங்க இருக்கு கூட டஸ்ட் டூல்? வேற எங்கெல்லாம் ஒழிக்கிற நீங்க?
ம் அலுமாரிக்கு இருப்பேன்.
அப்ப என்னண்டடே கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கல. சரி, அடுத்தது ஏன் தங்கச்சி இந்த பொருள் எல்லாம் மட்டுக்கிற நீங்க? ஆ, சும்மா எடுத்து போட்டு விளையாடிட்டு வைப்போம் அப்படின்னு யோசிக்கிறது என்ன?
ம்
நீ நீ அவ எடுத்தா நீங்க அடிக்க மாட்டீங்களா? மேல்
பாஸ்.
பாசம், நிறைய பாசம் பாத்தீங்களா? அக்கா அவ்வளவு பாசம் உண்டு பிள்ளையில. நிறைய பாசமோ தங்கச்சியில?
ம்
ஆறுல கூட பாசம் தங்கச்சி அம்மாவா?
கூட ரெண்டு இல்லை, இந்த ரெண்டு
கூட ரெண்டு பேர்ல இருந்தான். சரி, அக்காவுக்கு என்னவா வர விருப்பம்?
நீதிபதியா.
நீதிபதியா வரணும். அப்ப இப்பவே நடுநிலைமையா நாங்க நடந்து பழகணும். அப்பதான் நாங்க நீதிபதியா இருக்கலாம் என்ன? அப்படி இருப்பீங்களா வீட்டை?
ம்
அம்மாக்கும் தங்கச்சிக்கும் சண்டை வந்தா என்ன செய்வீங்க?
அவங்க
நடுநிலைமையா தீர்ப்பு வழங்குவீங்களா இல்ல பக்க சார்பா தீர்ப்பு வழங்குவீங்களோ?
ம்
விசாரிச்சு நடுநிலைமையா தீர்ப்பு வழங்கணும் என்ன? சரி, நாங்கள் பிறகு இப்போ தங்கச்சி அப்படிதான் வழங்குறவா. சண்டை வருமோ அம்மாக்கு தங்கச்சிக்கு?
இல்லை இல்லை.
இல்லை இல்லை. அப்போ எப்படி தீர்ப்பு வழங்குறது சண்டையே இல்லாமல் என்ன? சரி, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? இந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சருக்கு லதிபா மிஸ்.
ம் எத்தனையாம் ஆண்டு?
Grade six.
Okay, இந்த ஸ்கூல்?
கொன்மை.
கான்வென்ட். உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
மதுஷியா.
ஓகே, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
கதை.
கதை சொல்லுங்க பாப்பா, என்ன கதை என்ன?
ஏமாந்த நாய். ஒரு ஊரில் ஹோட்டல் ஒன்று இருந்தது. ஹோட்டலின் பின்புறத்தில் சமையல்காரர் ச வடை சுட்டு கொண்டிருக்கும் போது சன்னலில் காக்கை ஒன்று பார்த்து கொண்டிருந்தது. சமையல்காரர் விறகெடுக்க கீழே குனிந்த போது காக்கை வடையை தனது அலகால் கொத்தி கொண்டு பறந்தது. கோட்டல் முதலாளி வந்து, ஒரு சிறுவன் திருடியிருந்தால் அவனை பிடித்து அடித்திருக்கலாம், ஒரு காக்காவை என்ன செய்வது? காக்கா வேப்ப மரத்தின் கிளை போய் நின்று மற்ற காகங்களை அழைத்து விருந்து போட எண்ணியது. அதற்கிடையில் நாய் ஒன்று வந்து கீழே உட்கார்ந்தது.
நாவை நீட்டி நாயின் நாவில் நீர் சொட்டியது. நாய் காக்கையிடம் சொன்னது, காக்கா காக்கா, நீ அழகான காக்கா, குயில் குஞ்சை கூட நீதான் குரல் சொல்லிக் கொடுப்பாயா, எனக்காக ஒரு பாட்டு பாடுவாயா? காக்கா சொன்னது, நான் எனது பாட்டி ஒரு ஒருத்தி நரியிடம் ஏமாந்த கதையை கேட்டிருக்கின்றேன். அதே போல எங்களை எல்லாம் ஏமாத்தி விடலாம் என்று நினைக்காதே. நான் பாடத்தான் போகின்றேன், ஆனால் உனக்காக அல்ல, என் இனத்தவர்களுக்காக. நான் நான் பாடினால் எனது வடை கீழே விழுந்துரும், நீ அதை தனியாக சாப்பிடுவாய். உன் சகோதரன் வந்தான் அவனை விரட்டி விரட்டி அடித்து நீயே கடிப்பாய். உன்னை போல சாதியல்ல நாங்கள் நாங்கள் ஒற்றுமையாக அன்போடு சேர்ந்து சாப்பிடும் உறவுகள். உன்னை பார்க்கவே வெக்கமாய் இருக்கிறது, இங்கே இருந்து ஓடிவிடு. காக்கை சொல்லிக்கொண்டே நாயின் மேல் எச்சமிட்டது. அது நாயின் முதுகில் போய் விழுந்தது. காக்கை கா காவென்று கத்தி பல திசைகளிலிருந்து காகங்கள் காக்கைகள் வந்த வந்தன. நாய் தனை தலைகுனிந்தபடியே ஓடியது. நன்றி.
சரி, யார் சொல்லி தந்த கதை?
எனது என்ற புத்தகத்தில் இருக்கு, நான் பார்த்தே பாடுவேன்.
அடாடா, புத்தகத்துல வேறு என்னெல்லாம் இருக்குது?
குரங்கின் சேட்டை இருக்குது,
ம்
வேற ஆமையும் கொக்கும் இருக்குது.
ஆமையும் கொக்கும் இருக்குது. அதுல உங்களுக்கு வந்து இந்த கதை தான் பிடிச்சிருக்குது.
ம்
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
என்ன பாட்டு? மாம்பழ பாட்டு.
ஆ மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சீலத்து மாம்பழம், அழகான மாம்பழம், திட்டிக்கும் மாம்பழம், உங்களுக்கும் வேணுமா?
ம், பாடுங்க.
இங்கே ஓடி வாருங்கள் பங்கு போட்டு தின்னலாம். இங்கே ஓடி வாருங்கள் பங்கு போட்டு தின்னலாம். நன்றி.
சரி, உங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும்?
எனக்கு மாம்பழம் தான்.
மாம்பழம் தான் பிடிக்கும். அதனால தான் நாங்கள் மாம்பழ பாட்டோட வந்திருக்கிறோம். அப்போ தங்கச்சிக்கு என்ன பிடிக்கும்? என்ன பழம்?
தங்கச்சிக்கு
இன்னும் கேட்கவில்லை, அப்படித்தானே? கேட்டா
அதுக்கு எல்லா பழமும் பிடிக்கும் தான்.
அவளுக்கு எல்லா பழமும் பிடிக்கும், எனக்கு மட்டும்தான் மாம்பழம் பிடிக்கும். அப்படியே.
ம்
சரி, உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
எனக்கு மியூசிக் சேர் தான் பிடிக்கும்.
ஓகே, யாரோட விளையாடுவீங்க? சித்தியோட.
நான் தங்கச்சி, சித்தி, அக்கா எல்லாரோடைய எல்லாரையும் விளையாடுவேன்.
ம் ம் எல்லாரையும் கூப்பிட்டு யார் ஜெயிக்கிறது?
நான் சில நேரம் ஜெயிப்பேன், இல்லாட்டிக்கு தங்கச்சி ஜெயிப்பா. அப்படி.
கண்ணாம்பூச்சியிலும் நீங்க தான் ஜெயிக்கிறீங்களா? எங்கெங்கெல்லாம் ஒளிச்சிருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லையாமன்றா. அப்ப இதுல நீங்க தான் ஜெயிப்பீங்களா? அப்படியே.
ம்
ஸ்கூல்ல என்ன விளையாட்டுல இருக்கு நீங்க
ஸ்கூல் ரேஸில் இருக்கிறேன்.
இருக்கிறீங்களா? எத்தனையாம் இடமா வந்து நீங்க?
நான் முதலாம் இடமா வந்திருக்கிறேன். முதலாம் இடம்.
ஓகே, வேற என்னென்னதுல எல்லாம் ஸ்கூல்ல பங்கு பெற்றி இருக்கிறீங்க?
மார்ச்சிங்கில் இருக்கிறேன்.
ம்
வேற
பேச்சு, கவிதை.
ஓ, பேச்சில் இருக்கிறேன்.
சரி, ஏசப்பா பாட்டு பாடி காட்டுறீங்களா எனக்கு?
ம்.
ம், பாடுங்க.
ஏசப்பா ஏசப்பா பாசமல்ல ஏசப்பா, என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா. உன்னோட மனசுல என்னென்னவோ இருக்குதோ அல்லத்த பேசி சாருங்கப்பா. ஏசப்பா இங்க வாங்கப்பா, உங்க பாசத்தை அள்ளி தாங்கப்பா. ஏசப்பா இங்க வாங்கப்பா, உங்க பாசத்தை அள்ளி தாங்கப்பா. நன்றி.
நன்றி. ஒரே சேர்ச்சுக்கு போவீங்க போல. எப்பப்ப சேர்ச்சுக்கு போவீங்க?
வெள்ளி செவ்வாய் ஞாயிறு மூணு நேரம் போவோம்.
மூன்று நேரமும் வெள்ளியும் செவ்வாயும் எப்படி போவீங்க? ஸ்கூல் இருக்குமே.
இப்போ ஸ்கூல் லீவ் விட்டுருக்கு.
ஸ்கூல் லீவு இப்போ விட்டுருக்கு. இப்போ ஸ்கூல் நாள்ல?
ஸ்கூல் நாளில் போகிறதில்ல, அம்மா அக்கா போயிட்டு.
ஓகே, இப்போ என்ன விடுகதை கேட்க போறீங்களோ?
ம்.
சரி கேளுங்க பாப்போம்.
உயிரற்றவன் ஆனால் உடம்பில் நரம்புள்ளவன், அவன் யார்?
தெரியாது.
பாய்.
ஆ பாய். Okay okay.
கோட்டை கலட்டுவான் கிணத்துக்குள் குதிப்பான், அவன் யார்?
கோட்டை கலட்டு வாங்க வாழைப்பழமே.
ம், கரெக்ட். தொப்பண்டு விழுவான் தொப்பி கலருவான், அவன் யார்?
பனம்பழம்.
கரெக்ட்.
ம், சரியே.
ஆ.
இவ்வளோ சந்தோஷம், நான் சரியா சொன்னேன். என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டிஷேனியா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
ஏ ஏண்டி அழுவுற?
என் அம்மா அடிச்சிட்டாங்கடி.
ஏன் உன் அம்மா உன்னை அடிச்சிட்டாங்க?
என் அம்மா அரிசி கழுவ சொன்னாங்களா, நான் நல்லா பல பலன்னு இருக்கிறதுக்காக வாஷிங் மிஷின்ல போட்டு அடிச்சேன்டி. அதான் அம்மா அடிச்சுட்டாங்க.
நீ கரெக்டா தானே பண்ணிருக்கிற, அப்ப எதுக்கு உன் அம்மா உன்னை அடிக்கணும்?
அதாண்டி தெரியல.
ஓ, ஒருவேளை சோப்பு தண்ணி போட மறந்துட்டியா?
ஆமாடி, அதனால தான் அடிச்சாங்களா?
<laughs>